இது பாருங்க, இதெல்லாம் கூறு கட்டி வச்சு விற்கிறாங்க.
ஒரு 310 320 350 ரூபாய் 350 இங்கே ரொக்க.
இந்த மீனை பாருங்க, எல்லாம் ஏலந்தேன், முரட்டு மீனாக இருக்குது. வணக்கம் Nattamai. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து திடுதுப்புன்னு இப்போ வந்து கட்டுமாவட்டி கிளம்பிட்டோம். கட்டுமாவட்டின்னா நம்ம தெரிஞ்ச ஒரு அண்ணன் வந்து மீன் வாங்க போகணுன்னு சொன்னார். அதனால வந்து திடுதுப்புன்னு கிளம்பி கார் எடுத்துக்கிட்டு டக்குன்னு கட்டுமாவட்டி மீன் மார்க்கெட்டு தான் இப்போ கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு மீன் மார்க்கெட்டு வீடியோ எடுக்க போகிறோம். இன்றைக்கி அதுதான் வீடியோ தான் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்க, கமெண்ட் பண்ணிக்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கட்டுமாவட்டி மீன் மார்க்கெட் இப்போ உள்ளே வந்து நிற்கிறான். மீனை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. சரியான மீன் கிடக்குது. நண்டு நண்டு இருக்குது, மஞ்சள் கலரில் ஒரு மீன் இருக்குது,
ஒரு ஒயின் வாங்கி ஒரு ஒயின் வாங்கி வீட்டில் சொல்லிட்டேன்,
இது ஒரு மீன். 370 370. இதான் மீன் மார்க்கெட். காலையில் கூட்டம் ஜேஜேன்னு இருக்கு, சரியான கூட்டம். கூட்டத்தை பாருங்கள், ஏலம் போடுறாங்க.
என்ன மணி சொல்லுங்க, எந்த நண்டு
இறால்
220 ரூபா சொல்லி தரேன். இது நல்லா நண்டு, மிளகு நண்டு.
இறால் நண்டு
அண்ணா நல்லா நண்டுண்ணே, இதுல ஓட்ட கிட்ட கிடக்காது. அல்லவா அல்லவா சூப்பர் நண்டு. சொல்லுங்க அனைவரும் முருகனுக்கு
200 ரூபாய்க்கு ஏலம் முடிஞ்சிருச்சு.
250 வணக்கம் கணேசன். ரெண்டு ஒரு 200 210 250 200 300 ரூபா. பெரிய ரெண்டு 300 ரூபா. 300 300 ஒரு 310 320 350 ரூபா. 350 இங்கே ரொக்க.
இந்த நண்டு தான் ஏலத்தில் எடுத்திருக்காங்க 200 ரூபாய்க்கு. இப்போ கிளம்பிட்டு அங்கிட்டு போகிறேன், அடுத்த மார்க்கெட்டு போகிறேன். இந்த நகர மீனா 100 ரூபாயா கிலோ. நண்டை பாருங்க.
நல்ல குரோடாக இருக்குது. கட்டுமாவட்டி மார்க்கெட் சூப்பராக இருக்குது. காக்கா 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 எப்படி பார்க்குது காக்கா. பக்கத்தில் கார் வருது. இது பெரிய மார்க்கெட்டு கட்டுமாவட்டியில். அதுக்குள்ளே போவான். பாருங்க, இதெல்லாம் கூறு கட்டி வச்சு விற்கிறா. கூறு கூறு, இறாலு கூறு எல்லாமே கூறு கட்டி வச்சிருக்க. உள்ளே போகிறான், ஏலம் போடுறாங்க. நச நசன் இருக்கு, வாடை பயங்கரமாக அடிக்குது. பாரு மீனை, நண்டு நண்டு. இது என்ன மீன்? ரோஸ் கலரில் இருக்கு. அந்த பக்கெட்டில் 150 ரூபாயா? பக்கெட்டில் 150 ரூபா. நம்ம விற்கிது பாருங்க, பெரிய மீன், இறால், பெரிய பெரிய இறாலாக வச்சுருக்கு. இது பாருங்க, நகர இறால், நம்ம மூக்கு மீன் மாதிரி இருக்கு. நண்டு குமிச்சு வச்சிருக்கா, ஏலம் போடுறாங்க. ஏலம் கடுமையாக போகுது. பக்கெட்டு 150 ரூபா, 200 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு மீன். இந்த மீனை பாருங்க, எல்லாம் ஏலம் தான். ஏலம் ஏலம் ஏலம். நண்டு பாரு, உயிரோட இருக்கு. கையை காலை ஆட்டுது நண்டு. சூப்பர் மீன். என்னடா மீன் இத்த தண்டி இருக்கு, முரட்டு மீனா இருக்கு. நண்டு ஒன்று ஓடுது. கட்டுற கூறு வந்து 250 ரூபாயா.
இது வந்து இங்கே வாங்கி இங்கே விற்கிற மீன். மீன், இறால் இங்கே வாங்கி இங்கே விற்கிற மீன். ஏலம். இறால் வச்சுருக்கு இந்த அம்மா. இது அறந்தாங்கி ரோடு. அறந்தாங்கி, புதுக்கோட்டை, திருமயம் கோட்டை, சித்தனவாசல் போகிற ரோடு. இது அப்படியே இது கட்டுமாவட்டி ஊர். இது அப்படியே பின்பக்கத்து தான் அப்படியே மீன் மார்க்கெட்டு. காலையில் ஜே ஜேன்னு இருக்குது, சரியான கும்பல். நல்லா இருக்குது இங்கே மார்க்கெட்டு வியாபாரம் சூப்பராக இருக்குது. மீன் வாங்கி ஐஸ் போடுறானா. இது ஐஸு விற்கிறாளண்ணே? ஐஸு விற்கிறாள தனியா? மீனை வாங்கி ஐஸை போட்டு கொண்டு போகிறா. இது என்ன மீன்?
நகரம், ராஜநகரம்.
ராஜநகரையா? ரோஸ் கலரில் இருக்கே ராஜநகரம். இங்கே ஐஸு விற்கிறாங்க. நம்ம அண்ணன் ஐஸ் பெட்டி கொண்டு வந்திருந்தார். ஐஸ் வாங்குகிறோம். ஐஸ் வாங்கியாச்சு. இந்த வண்டி வண்டியாக போகுது மீன். பூரா முரளு மீன் இருக்குது. இதெல்லாம் சிறு தொழில் வியாபாரிகள் ஐஸ் வாங்கி போட்டு வண்டியில் வட்டி விற்கிறது. நண்டு நம்ம வாங்கின மீன் இது. இப்போ போடுற ஐஸு 10 ரூபாய்க்கு, 10 ரூபா 20 ரூபா ஐஸ் விற்கிறா தனியாக. எல்லாருமே 10 20க்கு தனியாக ஐஸ் வாங்கி போட்டுக்கிறாங்க. நண்டை பாருங்கள், உயிரோடு இருக்குது. உயிர் நண்டு அப்படியே துடிக்குது. உயிர் நண்டு மீன் பூரா ஏலந்த. கட்டுமாவட்டி.